அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. இன்றைக்கி நம்ம சேனலில் 5.5 ஏக்கர் மற்றும் 6.5 ஏக்கர் விவசாய நிலம் பார்க்க போகிறோங்க. இது 2 இடம் வந்து ஒருத்தர்கிட்ட இருக்குது, அவங்க விற்கிறாங்க. இந்த சைட்டு எங்கே இருக்குது, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது மற்றும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு சேரும். மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து அடையும். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா துறையூர் டு தம்மம்பட்டி மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. கட் ரோட்லேருந்து இது ஊருக்குள்ளே இருக்குங்க. சுற்றியும் வந்து வீடுகள், குடியிருப்பு பகுதியெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான சைட்டுங்க. பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க கரண்ட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் 75, காப்பில் நல்ல காப்பு நிலையில் இருக்குது பாருங்கள். நல்ல இது வருமானம் கொடுத்துட்ருக்குங்க அவங்களுக்கு. இது இல்லாமல் 2 பண்ணை மரங்கள் இருக்குது. ஒரு செட்டு இருக்குங்க வீடு. இதில் லேபர் செட் மாரி வச்சுருக்காங்க. இதுலேயே இங்கேயே குடியிருந்து தங்கியிருந்து இந்த காட்டை பார்த்துக்கிறாங்க. நம்ம கூட போனால் வந்தால் தங்குறதுக்கு ஒரு அருமையான செட்டாக இருக்குது. இல்லை இங்கே இருந்து நம்ம இந்த காட்டை பார்த்துக்கனாலும் இது போதுமான வசதி இந்த இடத்துல இருக்குங்க. இப்போ இதில் வந்து தற்சமயம் இதில் ஆட்கள் தங்கியிருக்காங்க. இருந்து அவங்க இந்த காட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து சீட்டு போட்டிருக்குங்க. அதில் ஒரு 5 பேர் தங்குற மாதிரி தாராளமாக இருக்குது. இதில் மின்சார வசதி இருக்குங்க. பாருங்கள், அந்த பக்கம்லாம் வந்து சோளம் போட்டிருக்காங்க. அது ஃபுல்லாக சோளம் தாங்க அந்த பக்கம்லாம் இருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ காப்பில் இருக்குது. தென்னை மரங்கள்லாம் எப்படி அருமையான ஒரு காப்புலாம் இருக்குங்க. 75 மரம் இருக்குது. நல்ல ஒரு ஹீல்டுன்னு இதில் தான் இருக்குங்க. நல்லா நாட்டு தென்னை மரம் தான். இது கிணறுங்க. இந்த கிணத்துல பாருங்கள் தண்ணி எவ்வளோ மேலாகவே இருக்குன்னு நான் ஆரம்பத்தில் இந்த கிணத்தை நாங்கள் காமிச்சிருக்கோம். இந்த வீடியோட பிகினிங்கில் எவ்வளோ மேலாகவே தண்ணீர் இருக்குதுன்ட்டு. இது மொத்தம் இதோட ஆழம் வந்து 105 அடி வருதுங்க. 2 கிணறு இருக்குங்க. ஒரு கிணறு கூட்டு கிணறாவும் ஒன்று வந்து இவங்களோட தான் இருக்குங்க. ஸோ 2 கிணத்துலேருந்தும் அவங்க தண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா 2 6.5 ஏக்கரா 5.5 ஏக்கர்னு 2 இடம் இருக்கிறனால 2 இடத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க.
அது இல்லாமல் இந்த கிணத்துக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. பாருங்கள், வாழைக்கன்று தென்னை மரம்லாம் போட்டிருக்காங்க. இதில் நிறையா தேக்கு இதெல்லாம் இருக்குங்க. இதில் வந்து மகோக்கனி மரமும் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 250 மரம் இருக்குங்க. அதை இப்போ வீடியோவில் காட்டுறேங்க. மரம் நாங்கள் அதுதான் குச்சி குச்சியாக இருக்கிறது, ஹைட்டாக இருக்குது. இந்த தென்னை மரத்தை வந்து காமிச்சிருக்காங்க. காப்பு நிலையில் எல்லா மரமும் காப்பு நிலையில் இருக்குங்க. 75 மரம் இருக்குது. எல்லாமே வந்து இப்போ அவங்க ஹீல்டு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. நல்ல காப்பு நிலையில் உள்ளதுங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து மகாகனி மரங்க. மொத்தம் 250 மரம் இருக்குங்க மகோகனி. அது இல்லாமல் இதில் டீக்கும் இருக்குங்க, தேக்கு மரம். அது ஒரு 22 நம்பரு இதில் இருக்குங்க. இடையிலே வச்சுருக்காங்க. அப்புறம் ப்ளஸ் கோவா சப்பாட்டா மரங்கள்லாம் இருக்குது. இது ஒரு வழிப்பாதைங்க. மொத்தம் இதில் வந்து வழிப்பாதை பார்த்திங்கன்னா 3 இருக்குங்க. ஒன்று வாரி பாதையில் இருக்குது, 2 நார்மல் பாதைங்க. இந்த பாருங்கள், இது ஒரு பாதை. அப்புறம் நான் முன்னாடியே உங்களுக்கு காமிச்சிருப்போம், அதில் ஒரு பாதை இருக்குங்க. கடைசி இந்த வீடியோட எண்ட்லேயே உங்களுக்கு ஒரு இடம் காட்டுவோம், மெயின் ரோட்டில் எப்படி வந்து கனெக்ட் ஆகுதுன்னு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா அது அப்போ தான் அந்த வீடியோவில் இது இன்னும் ஆக்சுவலாக 6.5 ஏக்கரா 5.5 ஏக்கராங்கனால எங்களால் வீடியோ நிறைய எடுத்தோம். பட் அவ்வளவும் போட்டால் ரொம்ப நேரம் வருங்கனால இதை வீடியோவை நாங்கள் கம்மி பண்ணிட்டோம். இந்த இது இடம் பிடிச்சிருக்குங்க, நேரில் வாங்க, சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸான இடம், ஊருக்குள்ளேயே இருக்குங்க. ஸோ அதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஏக்கருக்கு அவங்க வந்து 32 சொல்கிறாங்க, 32 லட்சம். ஸோ நெகோஷியபிள் தாங்க. இடம் பிடிச்சிருக்குங்க, ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். பாருங்கள், எல்லாமே வந்து தென்னை மரங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஊருக்குள்ளேயே இருக்குது. அது மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது. 4 கிலோமீட்டர் கம்மியாக தான் சொல்கிறேன். ஒரு 3.70 வருங்க மொத்தமாக இந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு. அதாவது 3.7 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் எக்ஸாக்டாக. இங்கே பாருங்கள், இதோட நம்ம வழிபாதை வந்து இவங்க இப்போ நான் இன்னொரு இடத்துக்கு நம்ம மெயின் ரோட்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரி போகிறோம்.
இதெல்லாம் வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. அந்த இடம் 15 அடிங்க அகலம். ஸோ வழிப்பாதைக்கு பிரச்சனை இல்லை, பக்காவாக இருக்குது இந்த தோட்டத்துக்கு. இந்த பாருங்கள், இதுலேருந்து அது வரைக்குமே அவங்க வாங்கிட்டாங்க வழித்தடத்துக்கு மட்டும். அது இல்லாமல் மெயின் ரோடு வழியாகவும் உங்களுக்கு